பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய கட்சி பாஜக, அது வந்து பாதிப்புங்கிறது தேசிய அளவில் பாராளுமன்ற தேர்தலில் தான் அது வந்து ரொம்ப அதிகமாகவும் ரொம்ப நிதர்சனமாகவும் நமக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. இனிமேலும் இன்னும் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அதுக்கு வந்து வேற கவுண்டரோ இல்லை வேற மாற்றமோ வந்து தேவையும் இல்லை, கண்ணுக்கு தெரியவும் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வரும் ஒரு கட்சியாக பாஜக ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை கண்டிருக்கு. அந்த வளர்ச்சிக்கு நம்ம வந்து ஆளும் திமுக ஆட்சிக்கு நம்முடைய நன்றிகளை கூட தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எதுவுமே செய்யாமல் அவங்க வந்து ஜஸ்ட்டு கொடுத்ததை நல்லபடியாக ஆட்சி செஞ்சிருந்தாலே வந்து இந்த அளவுக்கு சனாதனத்துக்கு ஆதரவு பெருகி இருக்குமா அப்படின்னு சொல்ல தெரியல. ஆனால் அவங்க வந்து நாளொரு குற்றமும் பொழுதொரு பழியுமா இருக்கிறதுனால வேற வழி இல்லை. பாஜக என்ற ஒரே ஒரு கட்சி தான் இந்த கடவுள் மறுப்பு, இன வெறுப்பு, ஜாதி அரசியலுக்கு எதிராக, குறிப்பாக வாரிசு அரசியலுக்கு ஒரு மாற்றாக வந்துட்டு இருக்கு. தேசிய கட்சி தான் அதிமுக என்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் பார்ட்னர் இருக்கிறாங்க. இன்னும் பல கட்சிகள் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. புதிய பழைய கட்சிகள் எல்லாருமே கூட்டணிக்கு வரத்தான் போகிறாங்க. ஃபஸ்ட்டு குறிக்கோள் முதல்ல ஆட்சியை மாற்றணும், அதுக்கப்புறம் மற்றது எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம்.
புதிய பழையன்னு ஒரு இக்கு வச்சீங்க. தவெக கூட்டணியில் இணையறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ?
தவெக இந்த கூட்டணியில் இணையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நான் இன்னைக்கு புதுசாக சொல்லலை, எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறது தான். தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே ஒருமுகமாக சந்திக்கணும் இந்த தேர்தலை. ஏன்னா திமுக கூட்டணியில் வந்து ஒரு நம்பர்ஸ் அவங்களுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, கன்சாலிடேட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு தான் இஸ்லாமிய ஓட்டுக்கள் விழும், அவங்களுக்கு தான் மைனாரிட்டிஸ் ஓட்டுக்கள் விழும் அப்படிங்கிற கனவுல அவங்க இருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி தேவைதான் படுது.